தமிழ், மலையாளம் உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்களில் தனது நடிப்பால் புகழ்பெற்ற நடிகை அமலா பால் சமீபத்தில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆரஞ்சு நிற மேலாடை அணிந்து தனது முன்னழகு தெளிவாக தெரியும் வகையில் எடுக்கப்பட்ட இந்த வீடியோவில் அமலா பால் தன்னை ஆரஞ்சு பழங்கள் என்று குறிப்பிட்டு குறும்புத்தனமான புன்னகையுடன் ரசிகர்களை கவர்ந்துள்ளார். இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் கரெக்ட் தான் என்ற கருத்துக்களை பதிவு செய்து வைரலாக்கி வருகின்றனர். அமலா பால் சமூக வலைதளங்களில் எப்போதும் ஆக்டிவாக இருப்பவர். அவரது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அடிக்கடி இணையத்தில் வைரலாகின்றன. சமீபத்தில் ஆரஞ்சு நிற டி ஷர்ட் அணிந்து கியூட்டான முகபாவனைகளுடன் எடுக்கப்பட்ட இந்த வீடியோ ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த வீடியோவில் அவர் தனது முன்னழகை ஆரஞ்சு பழங்களுடன் ஒப்பிட்டு கிண்டலான தொனியில் பேசியது ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ இணையத்தில் பரவியவுடன் ரசிகர்கள் பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்தனர். ஆரஞ்சு பழங்கள் சூப்பர்தான் அமலா என்று சிலர் கிண்டலாக கமெண்ட் செய்தனர். மற்றவர்கள் கரெக்ட் தான், சம கியூட் என்று அவரது தைரியமான அணுகுமுறையை பாராட்டினர். இந்த வீடியோவின் மூலம் அமலா பால் மீண்டும் ஒருமுறை தனது கவர்ச்சியான தோற்றத்தாலும் குறும்புத்தனமான பேச்சாலும் இணையத்தை கலக்கியுள்ளார். மேலும் இதுபோன்ற தகவலுக்கு நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.